ராஜராஜ சோழன் இந்த சோழ வம்சத்தை சேர்ந்தவங்க போருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வராகியை வழிபட்டு தான் வெளியில் போவாங்க.
வராகி அம்மனை வீட்டில் வச்சு வழிபடலாமா?
வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் திருமணத்திற்கு சுக்கிரனோட இதை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் சக்கரை பொங்கல் வச்சு வழிபட்டால், ஆடி மாதம் வந்து ஒரு வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா அடுத்த ஆடி வாரத்துக்குள்ளேயே அவங்க வாழ்க்கை வந்து எல்லை தெய்வங்கள் காளியம்மன் மாரியம்மன் வழிபாடுங்கிறது காலகாலமாக இருந்துகிட்ருக்கு. நமக்கு வரக்கூடிய தீமைகளை எந்த அளவில் களையிறாங்க.
அம்மன் வழிபாட்டில் முக்கியமாக பார்க்கப்படுவது வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் அம்மனை வழிபடணும்னு சொல்கிறாங்களே, அது ஏன் வெள்ளி செவ்வாய்?
இந்த செவ்வாய்க்கிழமைகளை அவங்க வந்து அந்த காலத்தில் தவிர்க்கணும், திடீர் பாதிப்புகளை கொடுத்துரும் நல்ல காரியங்களுக்கு. வெள்ளிக்கிழமைகளில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து அன்னைக்கு இங்கே குளித்து நம்ம விரதம் இருந்து வீட்டை கழுவி அதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை வீட்டை சுத்தம் செய்யணும். அப்போ தான் வந்து அந்த குடும்பத்தில் இருக்க ஒரு நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே விலகும்.
பொதுவாக அம்மன் வழிபடுறவங்க மஞ்சள் சேலை கட்டுவாங்க. ஆனால் ஆதிபராசக்தி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபடுறவங்க சிவப்பு கலர் புடவை கட்டுறாங்க. அது ட்ரெஸ் கோடு ஏதாவது இருக்கா? வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் நையாண்டி சித்தர் ஜோதிடர் Gandhi murugeswarar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அம்மன் வழிபாடு தமிழ்நாட்டில் காலங்காலமாக இருக்குது. ஆரம்பத்தில் மாரியம்மன் காளியம்மன் இருந்தது. இப்போ கன்னியாகுமரி சைடெலாம் இசக்கி அம்மன், இந்த பக்கம் திரௌபதி அம்மன் அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த அம்மன் வழிபாடுடைய முக்கியத்துவம் என்ன?
பொதுவாக அம்மன் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தாய்மையை நம்ம போற்றணுங்கிறதான் அடிப்படை நோக்கம். அதுலேயும் குறிப்பாக ஒவ்வொரு சாஃப்டான ஒரு தெய்வங்களுக்கு அம்மன் வந்து நம்ம மகாலட்சுமி, தனலட்சுமி, சரஸ்வதி அப்படின்னு தெய்வங்கள். அதே மாதிரி வீரம் செறிந்ததுக்கு வீர பெண்மணிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி இசக்கி அம்மன், அடுத்து இந்த பக்கம் திரௌபதி அம்மன், இங்கே வந்து மிடில் வந்து காளியம்மன் வழிபாடுகள்ங்கிறது காலகாலமாக அதை பிரித்து வச்சுருக்காங்க. அப்போ எல்லை தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காளியம்மன் மாரியம்மன் வழிபாடுங்கிறது காலகாலமாக அது இருந்துகிட்ருக்கு. நமக்கு வரக்கூடிய தீமைகளை அவங்க எந்த அளவில் களையிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து அதோட நோக்கமே. அதனால தான் பெண்மையை மதிக்கிறதுக்காகவும் பெண்களை வந்து தெய்வத்தோடு ஒப்பிட்டு நம்ம குழந்தை கொடுக்குறாங்க, அவங்களோட சிரமங்களை நம்ம போற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வழிபாடு தான் வந்து அம்மன் வழிபாடாக தொடங்கப்பட்டது.
அம்மன் வழிபாட்டில் முக்கியமாக பார்க்கப்படுவது வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் அம்மனை வழிபடணும்னு சொல்கிறாங்களே, அது ஏன் வெள்ளி செவ்வாய்?
பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் வீடு. அப்போ 8ஆம் வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே உங்களுக்கு அங்கே நமக்கு பாதிப்புகள், அவமானம், தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய இடம் தான் காலபுருஷ தத்துவத்துக்கு அது 8ஆம் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த செவ்வாய் காலபுருஷ தத்துவத்துக்கு 1, 8 குடையவனாக இருக்கிறனால நன்மையும் கொடுக்கும், அதே நேரத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், அதே நேரம் திடீர் பாதிப்புகளை கொடுத்துரும். அப்போ இந்த செவ்வாய்க்கிழமைகளை அவங்க வந்து அந்த காலத்தில் தவிர்க்கணும் நல்ல காரியங்களுக்கு. ஏன்னா ஃபுல் பாசிட்டிவாக இருந்தால் தான் அந்த நாளை நம்ம பயன்படுத்தணும். நமக்கு திடீர்னு ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா அந்த ரிஸ்க் எடுக்க யாரும் விரும்ப மாட்டாங்க. அதனால் அந்த செவ்வாய்க்கிழமைகளில் தெய்வ வழிபாடுகளாக அதை கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு நாள் அவங்க அந்த காலத்தில் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு புதன்கிழமை அப்படின்னா ஒரு டாக்குமெண்ட் போடுறது அது நல்லது. வெள்ளிக்கிழமை அப்படின்னா வந்து ஒரு சுப காரியங்கள், நல்லா ஒரு ஆடம்பரமான ஒரு விஷயங்களுக்கெல்லாம் அதை பயன்படுத்திக்கலாம். இப்படி வகைப்படுத்தி வச்சுருக்காங்க. அதன்படி செவ்வாய்க்கிழமைகளில் நம்ம விரதம் இருந்து அன்னைக்கு வந்து அம்மனை வழிபடுறது நல்லது அப்படின்னு செவ்வாய்க்கிழமைகளை தேர்ந்தெடுத்தாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி பெண்கள் வந்து அன்னைக்கு இங்கே குளித்து நம்ம விரதம் இருந்து வீட்டை கழுவி அதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை வீட்டை சுத்தம் செய்யணும். அப்போ தான் வந்து அந்த குடும்பத்தில் இருக்க ஒரு நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே விலகும். வீட்டை தூய்மைப்படுத்துறதுனால நமக்கு அறிவியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம பெட்ஷீட்டை க்ளீன் பண்ணுறது, தலகாணி உரையை மாற்றிக்கிறது, வீட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கணும் அப்படிங்கிற முறையை அவங்க வகுத்தாங்க. ஏன்னா வீக்லி ஒன்ஸ் நம்ம பண்ணி ஆகணும். அப்போ தான் வந்து நமக்கு நோயினால் பாதிப்பு ஏற்படாது அப்படிங்கிறது. அந்த காலத்தில் வந்து சாணி தெளித்து கோலம் போடுவாங்க, அந்த கிருமி நாசினி அப்படிங்கிறனால. ஏன்னா அன்றைக்கி வந்து சிமெண்ட் தரையெல்லாம் இல்லை, அதனால் அவங்க இந்த மாதிரி பண்ணி சாணியில் மூழ்கி அவங்க கோலம் போட்டு, ஏன்னா அரிசி மாவில் தான் கோலம் போடுவாங்க. அது சின்ன சின்ன உயிர்களுக்கு அது உணவாகும். வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கணும் எறும்பு இதெல்லாம் வந்து வெளியிலேயே அந்த மாவு கோலத்தை போட்டோம்னா அப்படியே சாப்பிட்டு அப்படியே அதுங்க கிளம்பிருங்க, பசி ஆத்துற மாதிரியும் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்காக அதை பண்ணிட்டாங்க. மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். அதாவது இந்த பூசு மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை வந்து அரைச்சி அவங்க முகத்துக்கு பூசிக்கணும் அப்படின்னு வெள்ளிக்கிழமைகளில் அவங்க அதை பண்ணாங்க. ஏன்னா பெண்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை தலை குளிக்கிறதாகவும், ஆண்களுக்கு சனிக்கிழமை தலை குளிக்கிறதுக்காகவும் அவங்க ஒரு அறிவியல் ரீதியாக அவங்க வந்து அதை பிளான் பண்ணி கரெக்டாக வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் அந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் உங்களுக்கு அந்த உடல் தூய்மையும் சுற்றுப்புற தூய்மையும் வைக்கணுங்கிறக்கா அந்த நாளை தேர்ந்தெடுத்து வழிபாடு பண்ணாங்க. அது அம்மன் அப்படின்னு சொன்னால் தான் பெண்கள் வந்து அன்னைக்கு தலை குளிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறக்காக அதை பண்ணதான். இது அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இதுதான் காரணம்.
தமிழ்நாட்டில் புதுசாக வராகி அம்மன் வழிபாடு புதுசாக வந்திருக்கு. வராகி அம்மனை வீட்டில் வச்சு வழிபடலாமா?
இப்போ நான் நவ கன்னியர்கள் அப்படின்னு சொல்லி நம்மளே வழிபாடு பண்ணுவோம். அது வந்து வீட்டில் வச்சு அந்த தெய்வங்களை வழிபட மாட்டாங்க. அதை நம்ம ஊரில் ஒரு முக்கியமான இடங்களில் ஊர் கோயில்களில் அதை வச்சுருப்பாங்க. சிலருக்கு அதவே குலதெய்வமாகவும் வழிபடுறவங்க இருக்காங்க. அந்த நவ கன்னியர்களுக்குன்னு சொல்லி வரலாறு இருக்குது. ஒவ்வொரு கன்னியர்களும் எந்த விதத்தில் அவங்க தியாகம் பண்ணாங்க. ஏன்னா நம்ம தெய்வங்கள் அப்படின்னாவே வந்து முன்னோர்களை தான் நம்ம தெய்வங்களாக ஆக்கியிருக்கோம். போரில் ஈடுபட்ட பெண்கள் அந்த காலத்தில் அவங்களையும் நம்ம தெய்வமாக தான் வந்து போற்றியிருக்கோம். குடும்பத்துக்காக உயிர் நீத்தவர்கள், சில திருமணம் பண்ணாமலே குடும்பத்துக்காக வாழ்ந்தவங்க இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு விதமாக பெண் தியாகிகள் குடும்பத்துக்காகவும் ஊருக்காகவும் இருந்தவங்கள போற்றுற விதமாக தான் நவ கன்னியர்களை வச்சுருக்காங்க. அதில் ஒரு கன்னியர் தான் வந்து வராகி அம்மன் அப்படிங்கிறத அவங்க ஒரு அவதாரமாக பண்ணப்படுறாங்க. இது வந்து எல்லாரும் அந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிற கட்டாயங்கிறது கிடையாது. ஏன்னா அது வராகிக்குன்னு சில கேரக்டர் இருக்குது. அதை வீட்டில் வந்து சிலையாக வச்சு வழிபாடுங்கிறது பண்ணுறது அவ்வளோ உகந்தது அல்ல. ஏன்னா உக்கிர தெய்வங்களை வீட்டுக்குள்ளே வச்சு வழிபடக்கூடாது. அவங்களுக்குரிய வழிபாட்டு முறைகளும் இவங்களாம் வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் ரொம்ப தவறானது. அது அந்த தெய்வங்களை நம்ம காவல் தெய்வங்களை வெளியில் வச்சு தான் வழிபாடுங்கிறது பண்ணணும். ஏன்னா நிறையா வந்து இப்போ வராகி அம்மனை வழிபட்டு நிறைய குடும்ப சிக்கல்களை அது ஏற்படுத்திடும். ஏன்னா தெய்வங்கள்லேயே நம்ம வந்து மங்களகரமான தெய்வங்கள் இருக்காங்க, சாஃப்டான ஒரு தெய்வங்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து போர்க்காலங்களில் அந்த காலத்தில் வராகி அம்மனை வழிபட்டுட்டு தான் வந்து போருக்கு போவாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலில் கூட வராகி அம்மனுக்குன்னு தனியாக ஒரு சிலை இருக்கும். அப்போ ராஜராஜ சோழன் இந்த சோழ வம்சத்தை சேர்ந்தவங்க போருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வராகியை வழிபட்டுட்டு தான் வெளியில் போவாங்க. இப்போ யாரும் நம்ம போருக்கு போகல, இது வந்து அது கோயிலில் இருக்கும். இது குடும்பத்துக்குள்ளெல்லாம் அது வச்சு வழிபாடு வந்து கட்டாயம் பண்ணக்கூடாது. அதை தவிர்க்கிறது நல்லது.
பொதுவாக அம்மன் வழிபடுறவங்க மஞ்சள் சேலை கட்டுவாங்க. ஆனால் ஆதிபராசக்தி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபடுறவங்க சிவப்பு கலர் புடவை கட்டுறாங்க. அது ட்ரெஸ் கோடு ஏதாவது இருக்கா அப்படி?
மஞ்சள் அப்படிங்கிறது கிருமி நாசினியாக அந்த காலத்தில் பெரிதாக பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருள் தான். அது பெண்களுக்கு உடல் தூய்மைக்கு உடல்லையும் அன்னைக்கு துணி வகைகள்லாம் வந்து அப்போ ப்ளைனாக தான் வரும், கலர்ஸ் எல்லாம் அந்த காலத்தில் இல்லை. அப்போ அவங்க மஞ்சள் பூசி மஞ்சளை தொட்டு வச்சு வைக்கிற பழக்கம் இருக்குல்ல, அது மாதிரி மஞ்சள் வச்சு தான் வந்து அவங்க அந்த ட்ரெஸ்ஸை வந்து பயன்படுத்துனாங்க. அப்போ அது மஞ்சள் கலரை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது ட்ரெஸ் கோடு நிறையா கலர்ஸ் வந்துருச்சு. அதனால் இப்போ பெண்களே அவங்களுக்குள்ள ஒரு டீமாக சேர்ந்து ஒரே கலரில் சேலை எடுத்து கட்டுறது, அப்படி வந்து ஒவ்வொருத்தர் கோயிலுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இவங்களாக உருவாக்குறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம நோக்கம் வந்து அம்மன் வழிபாடை நம்ம விரதம் இருந்து நம்ம மனசில் கோரிக்கைகளை வச்சு எந்த ட்ரெஸ் போட்டு வழிபட்டாலும் அது வந்து கண்டிப்பாக கேட்ட வரத்தை கண்டிப்பாக அம்மன் அருளக்கூடிய அமைப்புங்கிறது கட்டாயம் உண்டு.
அம்மனை வழிபடுவதற்கு உகந்த நாட்கள் அப்படின்னா அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களை எடுத்துக்கலாமா அல்லது எப்படி?
செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை அம்மனுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம் பேசிக்காக. அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வந்து பொங்கல் வைத்து வழிபடுறது அம்மனுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய சிறப்பை கொடுக்கும். அதில் எப்படின்னா அமாவாசையில் பிறந்தவங்க பௌர்ணமியில் வழிபாடு பண்ணிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே ஜாதகத்தில் அந்த கிரக அமைப்புகள் வந்து இருண்ட ஒரு ஒளியற்ற தன்மையில் இருக்கும். அவங்க பௌர்ணமி அன்னைக்கு அவங்க பொங்கல் வச்சு, அது வந்து கற்கண்டு பொங்கல் வச்சு சர்க்கரை பொங்கல் வைக்கிறது என்ன அப்படின்னா, வீட்டில் வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் வந்து சீக்கிரம் கைகூடணும்னா நம்ம அம்மனுக்கு இந்த சர்க்கரை பொங்கல் வழிபாடு பண்ணலாம். அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து வெண்பொங்கல், சர்க்கரை இல்லாமல் வெண்பொங்கல் வச்சு வழிபடுறது ரொம்ப ஒரு சிறந்த ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் திருமணத்திற்கு சுக்கிரனோட இதை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் சர்க்கரை பொங்கல் வச்சு வழிபட்டால் திருமணம் வந்து சீக்கிரம் கைகூடக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு. அது சின்சியராக விரதம் இருந்து 4 பேருக்கு அந்த பொங்கலை அன்னதானம் மாதிரி கொடுத்து பண்ணோம்னா அது கண்டிப்பாக ஒரு திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கல, பெண்களுக்கு ரொம்ப ஒரு கடன் அவதிப்படுறோம் அப்படின்னா சனிக்கிழமைகளில் பொங்கல் வந்து வச்சு தானம் கொடுத்தா கண்டிப்பாக அந்த கடன் படக்கூடிய அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும், அதே மாதிரி வந்து ரொம்ப குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா சனிக்கிழமைகளை தேர்ந்தெடுத்து பண்ணுறது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நிவாரணமாக அது கண்டிப்பாக அமையும்.
அம்மன் வழிபாட்டில் பரிகார பலன்கள்,
அம்மனுக்கு பரிகாரம் அப்படின்னா அவங்கவுங்க பிரச்சனைகளுக்கு ஏற்ற பரிகாரம் கட்டாயம் வந்து பண்ணணும். ஏன்னா நமக்கு காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் வீடு கடகம்ங்கிறது வந்து சந்திரன். ஸோ அது ஆடி மாதம் வரும். அதனால தான் ஆடி மாதங்களில் நம்ம பொதுவாகவே அந்த பரிகாரங்களை வந்து அம்மனுக்கு அதிகமாக வழிபாடு பண்ணிக்கிறோம். ஏன்னா ஆடி மாதம் வந்து ஒரு வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா அடுத்த ஆடி வாரத்துக்குள்ளேயே அவங்க வாழ்க்கை வந்து கண்டிப்பாக ஒரு எது கேட்ட வரம் கிடைத்து நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு அவங்க போகிறத பலவிதமாக நம்ம பார்க்குறோம். அதில் தான் வந்து அந்த கூழ் ஊற்றுற முறையும் இருந்தது. அந்த எப்பயுமே நமக்கு நடந்துருச்சு அப்படின்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சேன் நிறைவேற்றினேன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அந்த ஆடி மாதங்களில் அம்மன் வழிபாடு பண்ணுறது அவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும்.
அம்மன் வழிபாடை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.